ABS solar டெக்கோடு இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் இதில் பொம்படிக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா மோரூர் என்ற ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் வெல் கிணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 HP single phase motor போட்டு கொடுத்துருக்குறோம். Motor plus solar set full set நம்மளே பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சோலார் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதனோட ஆகம செலவு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 1,35,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 340ல் 7 பேனல் 8 பேனல் போட்டு பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு பேனலுக்கான காஸ்ட்டு தான். இருந்தீங்க டிசி மோட்டார்னு சொல்லிட்டு நிறைய போகிறீங்க, 1 லட்ச ரூபாயில் கிணத்துக்கு பண்ணி தராங்க அப்படின்ற மாதிரிலாம் போகிறீங்க. அந்த மாதிரிலாம் வேண்டாம். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச மோட்டார் போட்டு போவோமே. டிசி மோட்டார் என்றைக்கு போடலாம், எப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு சோலார் டெக்னீஷியனாக நம்மளோட 10 வருஷ அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, சோலார் மோட்ரு ஒரு தெருவுக்கு இப்போ எப்படி ஏசி மோட்டார் சரி பண்ணுறதுக்கு ஒரு தெருவுக்கு 10 பேர் இருக்கிறாங்க. மோட்ரு கம்பெனி மோட்டார் ரெடி பண்ணுற ஏரியாவுக்கு போனால் ஒரு தெருவில் 10 ரெடி பண்ணுற கடை இருக்குது. நம்ம இப்போ இருக்கிற ஏசி மோட்டார். இதுவே சோலார் மோட்டார் என்றைக்கு அந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு மூளை முடுக்கெல்லாம் ஆள் இருக்கிறாங்களோ அன்னைக்கு நம்பி தாராளமாக போடுங்க. ஏன்னா நீங்கள் சோலார் மோட்ரு போட்டுட்டு அதை ரெடி பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் திண்டாடிட்டு கிடக்கிறத விட இந்த மாதிரியான நமக்கு தெரிஞ்ச CRI, Texmo இந்த மாதிரி எனி மோட்டார்ஸ் ஏதோ ஒன்று போட்டுட்டு அழகாக யூஸ் பண்ணிட்டு போகலாம். பாருங்கள், தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் பாசனத்துக்காக தான் இதை போட சொல்லியிருந்தாங்க. அவங்களும் நம்மக்கிட்ட கேட்டாங்க, வேறு இடத்துல விசாரித்தோம், டிசி மோட்டார்னு சொல்கிறாங்க, 80,000 ரூபாய்க்கு போட்டு தராங்க, 1 லட்ச ரூபாய்க்கு போட்டு தராங்க அப்படின்னாங்க. நம்மளும் ஓப்பனாக சொன்னோம், இல்லைங்க நம்ம போடுறது இது தான் போடுறோம், வேறு எதுவும் நம்ம டிசி மோட்டார் பண்ணுறதில்ல அப்படின்னோம். சரி, எங்களுக்கு இது மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் போடுங்க, CRI தெரிஞ்ச கம்பெனி தான், போடுங்க, தாராளமாக போடுங்கன்னு சொன்னாங்க. நம்மளும் போட்டு கொடுத்தோம். நல்ல ப்ரெஷரு, ஒரு டைம் தீர்வு, ஒரு டைம் செலவு, நிரந்தர தீர்வு. பாருங்கள், பேனல் வந்து பார்த்திங்கன்னா இதில் 280ல் 280ல் 8 பேனல் போட்டிருக்கிறோம். 340ல் வந்து 7 பேனல் போட்டால் கூட போதுமானது தான். நல்ல ப்ரெஷரு, ஆம்ஸும் வந்து நல்ல ஆம்ஸு ப்ரொடக்ஷன் கொடுக்குது. இந்த டல்லுக்கே அதாவது பார்த்திங்கன்னா இப்போது நல்ல பனிமூட்டம் தான். இந்த பனிமூட்டத்துக்கே நல்ல ப்ரெஷர் கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம போடுற பேனல் எல்லாமே மோனோ பேனலாக போடுறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சோலார் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வர்த்தபிள் தான், தாராளமாக போடுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸு. இது போல் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். சும்மா என்கொயரின்றது ஏதோ காரணத்துக்காக பேசுகிறோம் அப்படின்றதுக்காக ஃபோன் பண்ணி கேட்காதீங்க. போடுற விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக ஃபோன் பண்ணுங்கள். டைம் பாஸுக்காக ஃபோன் பண்ணி என்கொயரி கேட்காதீங்க. போடணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.